Bigg Boss season eight start ஆனதுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு இதுவாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒருத்தவங்க எவிக்ட் ஆக போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதனாலே கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப இதுவாக இருந்தாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எப்படி வந்து இது பண்ணுவாங்கன்னு சொல்லி அட்லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் யார் எவிக்ட் ஆக போகிறாங்கன்ற நியூஸும் கிடச்சிருச்சு. SACHANA தான் வந்து பார்த்திங்கன்னா எவிக்ட் ஆகுறாங்க. இவங்க மகாராஜா மூவியில் வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. விஜய் சேதுபதி சார் கூட வந்து டாட்டராக நடிச்சிருந்தாங்க. இவங்க என்ட்ரி ஆகும்போது விஜய் சேதுபதி சார் சொல்லியிருந்தார், அப்பாவா இல்லை சார் நீ எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கோ, ஆனால் வீக்கெண்டில் வந்து நீ ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு வந்து அந்த டைமில் அப்பான்னு வந்து நிற்காது என்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ இவங்க எவிக்ட் ஆனது கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தாலும் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, போன சீசனில் மாயா வந்து ஆடியன்ஸ் மேலே மாயாவுக்கு ஆடியன்ஸ் மேலே வந்து பார்த்திங்கன்னா வெறுப்புலாம் இருந்தாலும் அவங்கள எலிமினேட் பண்ணாமல் இருந்தாங்க. கமல் சாரும் அதை பற்றி பெருசாக கொஷின் பண்ணவும் இல்லை, ஃபேவரிசம் போல தான் காமிக்கிறாருன்ற மாதிரி டாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி இப்போவும் விஜய் சேதுபதி சார் வந்து பார்த்திங்கன்னா SACHANA மேலே ஃபேவரிசம் இருக்கிற மாதிரி டாக் வந்துடக்கூடாதுன்னு இப்படி எலிமினேட் பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் கண்டிப்பாக வைல்ட் கார்டில் வந்து இவங்களை கூப்பிட்றதுக்கு சான்சஸும் இருக்குது. ஸோ நம்ம என்னன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் சேதுபதி சார் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே அவர் ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு இந்த ஷோன்னு சொல்லலாம். வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் பண்ணுற விதமாக தான் கொஷின்ஸ்லாம் கேட்டார். அவங்களால பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு தான் வந்து அவரோட இது இருந்துச்சு. ஸோ SACHANA வந்தப்பயும் அப்படி தான் வந்து ரொம்பவே அப்பான்ற இதில் சொல்லியிருந்தாலும் லாஸ்ட்டாக ஒரு ட்விஸ்ட்டாக வந்து அப்படி வந்து சொல்லியிருந்தார், நீ என்கிட்ட வந்து லாஸ்ட்டில் நிற்கக்கூடாதுன்ற மாதிரி. ஸோ SACHANA தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கண்டஸ்டண்ட்டாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து எவிக்ட் ஆகிறது. சீசன் எயிட் இப்போ பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். யார் டைட்டில் வின்னர் ஆகிறான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். For more exclusive updates and videos, please subscribe our channel.